بسم الله الرحمن الرحيم.
Bismillah அல்-ஃபாத்திஹாவின் முதல் ஆயத்தாகும். நபித்தோழர்கள் ரதியல்லாஹு அன்ஹு அல்லாவின் வேதத்தை பிஸ்மில்லாவைக் கொண்டு தொடங்கினார்கள். அறிஞர்கள் மேலும் பிஸ்மில்லா என்பது சூரத் அன்-நம்லில் அத்தியாயம் 27 உள்ள ஒரு ஆயத்தின் ஒரு பகுதி என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள். ஒவ்வொரு சூறாவிற்கும் முன்பு அது ஒரு தனி ஆயத்தாக உள்ளதா அல்லது பிஸ்மில்லா தொடங்கும் ஒவ்வொரு சூறாவிலும் அது ஒரு ஆயத்தாக அல்லது ஒரு ஆயத்தின் ஒரு பகுதியாக சேர்க்கப்பட்டுள்ளதா என்பதில் அவர்கள் கருத்து வேறுபடுகிறார்கள். அத்தாரகுத்னி அவர்களும் அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸை பதிவு செய்துள்ளார்கள். இது இப்னு குசைமா அவர்களின் ஹதீஸை ஆதரிக்கிறது. மேலும் இதே போன்ற கூற்றுகள் அலி ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் பிறருக்கும் கூறப்பட்டுள்ளன. பிஸ்மில்லா என்பது அல் பராஆ தவிர ஒவ்வொரு சூறாவின் ஒரு ஆயத் என்ற கருத்து நபித்தோழர்களான இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு அஸ்ஸுபேர் ரதியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் அலி ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோருக்கு கூறப்பட்டுள்ளது. இந்த கருத்து தாபியீன்களான அத்தா, தாவூஸ், சயீத் பின் ஜுபைர், மக்ஹூல் மற்றும் அஸ்-சுஹ்ரி ஆகியோருக்கும் கூறப்பட்டுள்ளது. இது அப்துல்லா பின் அல் முபாரக், அஷ்-ஷாஃபியி, அஹ்மத் பின் ஹம்பல் அவரிடமிருந்து ஒரு அறிவிப்பின்படி இஸ்ஹாக் பின் ராஹுவேயா மற்றும் அபு உபைத் அல் காசிம் பின் சலாம் ஆகியோரின் பார்வையும் ஆகும். மறுபுறம் மாலிக், அபு ஹனீஃபா மற்றும் அவர்களின் பின்பற்றுபவர்கள் பிஸ்மில்லா என்பது அல் ஃபாத்திஹாவிலோ அல்லது வேறு எந்த சூறாவிலோ ஒரு ஆயத் அல்ல என்று கூறினார்கள். தாவூத் அவர்கள் இது ஒவ்வொரு சூறாவின் தொடக்கத்திலும் உள்ள ஒரு தனி ஆயத், சூறாவின் ஒரு பகுதி அல்ல என்று கூறினார்கள். மேலும் இந்த கருத்து அஹ்மத் பின் ஹம்பல் அவர்களுக்கும் கூறப்பட்டுள்ளது.